ஃபன்னாக கொண்டு போகணுன்னு தான் நினச்சேன். ஒரு காமெடினா எனக்கு ஸ்கோப் வேணும்னு நினச்சேன், அதே ஸ்பேஸை நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினச்சேன்னு வாய்க்கிழியே பேசுறியே, உன்னோட எக்ஸிக்யூஷனில் அது இல்லவே இல்லடா வெண்ண அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. உன்னோட வன்மம் மட்டும்தான் அந்த எக்ஸிக்யூஷனில் இருக்குது. வாயில மட்டும்தான் வடை சுடுறே தவிர உன்னோட எக்ஸிக்யூஷனில் அது இல்லவே இல்லை. உன்னோட வன்மம் மட்டும்தான் எக்ஸிக்யூஷனில் இருக்குது. ஸோ அவன் எடுத்துகிட்டு வந்து அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, ஆக்சுவலாக இதை ஃபுல்லாக பார்த்ததில் இது நான் ஆக்சுவலாக நடக்கும்போது பார்க்கல, ஆனால் அதுக்கப்புறம் அவனே எடுத்துகிட்டு வந்து எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணான் பாருங்க. அப்போ தான் பார்த்தேன். அப்போ தான் ஒரு சப்ஸ்கிரைபராக அனுப்பிச்சிருந்தாரு, கரெக்டாக நான் அப்போ தான் பார்த்தேன். சரி அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அந்த பாத்ரூமுக்கு போகும்போது அங்கங்கே ஏதோ அந்த கலாய்ச்சிட்டு இருக்கும்போது சொல்லும் போது, பாரு நீ ஒரு விளக்குமாறு, உன்னை வச்சு உலகத்தையே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இது எப்படி வந்து ஒரு காமெடியில் வரும்? இது எப்படி வந்து ஒரு ஹியூமர் சென்ஸில் வரும்? ஒரு ஸ்டாண்டப் காமெடியான இந்த இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, செந்தில் கவுண்டமணி காமெடியே தப்புன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்பெல்லாம் பேசினதே நம்ம வந்து இப்போ மாற்றி அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, ஒருத்தங்களை ஒருத்தங்க ஹியூமிலேட் பண்ணக்கூடாது. அந்த ஹியூமனிட்டி பேஸில் அதை வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குன்னா நம்ம காமெடின்ற பேரில் அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க காலத்தில் நீ ஒரு ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்து இவ்வளோ பெரிய ஷோவில் நீ வந்து நீ திருப்பி திருப்பி உன்னை நீ நல்ல விதமாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிற இடத்துல இதுதான் உன்னோட நல்ல விதமா? உன்னோட வளர்ப்பை பற்றி அவ்வளோ ஸ்ட்ராங்காக கேள்வி கேட்டார் விஜய் பாரு கிட்ட வந்து. அப்போ உன்னோட வளர்ப்பு ஒழுங்கா இருந்தா நீ எதுக்கு இப்படி பேசுற? அது அந்த அந்த சென்டென்ஸை நீ எப்படி விடுவ? இது அவன் சபரி கிட்ட சொல்றான், கனி கிட்டையும் பதிவு பண்றான். இன்னும் எங்கெங்க சொன்னான்னு தெரியல. நான் பார்த்தது அந்த ரெண்டு இடத்துல கனி கிட்ட சொன்னதை பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னும் யார்கிட்டயும் சொல்லும்போது, ஆனால் ஆக்சுவலாக சொன்னது அவன் சபரி கிட்ட இதை சொல்லியிருக்கான். இது பெருமையாக வேற சொல்லிட்டு திரியிறான். அப்போ நான் இதை கேட்குறேன், அப்போ விக்ரமோட அப்பா அம்மா இதை பார்த்தாங்கன்னா நம்ம பையன் என்ன இவ்வளோ இது, அவங்க ஒய்ஃப் கூட இருக்காங்க அவனுக்கு, ரைட்டா? சபரிக்காச்சும் மேரேஜ் ஆகல, அவனுக்கு ஒய்ஃபும் இருக்காங்க. அப்போ அவன் ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, என்னங்க நம்ம ஹஸ்பண்ட் நம்ம எவ்வளோ வந்து சொசைட்டி மேலே வந்து பொண்ணுங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறவரா, ஒரு நல்ல ஜென்யூன் ஜென்டில்மேனா, இந்த கேம்ல அவர் தோக்குறாரோ ஜெயிக்கிறாரோ, ஆனால் அவரோட கேரக்டரை ஒரு நல்ல விதமாக நம்ம பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்க ஒரு ஒய்ஃபுக்கு நீ இப்படி பேசும்போது என்ன நம்ம ஹஸ்பண்ட் இப்படி பேசுறாரு, மகா மட்டமாக ஒரு பொண்ணை பேசுறாரு. இத்தனைக்கும் அந்த பொண்ணு கூட உங்களுக்கு வெளில ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, அந்த பொண்ணு கூட சேர்ந்து நீங்கள் வெப் சீரிஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பாண்டிங், அது ஓரளவுக்கு ரொம்ப க்ளோஸ் பாண்டிங்காக இல்லைனாலும் ஒரு ஹாய் சொல்கிற இடத்துல ஹாய் ஹலோ சொல்கிற இடத்துலயாவது அப்படி இருக்கும்னும் போது எப்படி உங்களுக்கு அப்படி கூட பழகின பொண்ணை, ஓரளவுக்கு தெரிஞ்ச பொண்ணை உங்களால் அவ்வளோ ஈஸியாக ஒரு ஷோக்காக டக்குன்னு அவ சொன்னாலே, அவ அரோரா சொன்னாலே, என்னமோ சொன்னாலே, she throw them under the bus அப்படின்னு சொன்னாலே, அந்த மாதிரி அவளை எப்படி உங்களால் அப்படி டப்பால்னு போட்டுற முடியும்? நீங்கள் ரெண்டு பேரும் ஆம்பளைங்கன்றதுனாலயா? சபரியும் வந்துட்டு விக்ரமும். இதே சபரி அந்த மாதிரி ரம்யாவை சொல்லிருவானா, இல்லைனா வந்து கெமியை சொல்லிருவானா, கனியை சொல்லிருவானா விளக்கமாறுன்னு சொல்லிட்டு, இல்லைனா வந்து இவன் வந்து வியானாவையும் சுபிக்ஷாவும் சொல்லிடுவானா விக்ரம், இல்லை சாண்ட்ராவை தான் சொல்லிடுவானா? ஜஸ்ட் லைக் that அதே கலாய்க்கிற இடத்துல சாண்ட்ரா வந்து நின்னா அப்போ அந்த பொண்ணுக்கு மட்டும் என்ன, அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் இல்லைன்றதுனால நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா? அப்போ உன்னை பேசுனா கனி வந்துடுவாங்க, சபரியை பேசினாலும் கனி வந்துடுவாங்க, சாண்ட்ராவை பேசினா பிரஜன் வந்துடுவான், ரம்யாவை பேசினா அவன் எஃப்ஜே வந்துடுவான், ரம்யாவை பேசினா திவ்யாவை பேசினா அவன் பிரஜன் வந்துடுவான். ஆள் ஆளுக்கு ஒன்று வச்சிருக்கீங்களா, பாடி கார்டு சேஃப் கார்டுன்னு எல்லாம். ஒருவேளை திவாகர் இருந்தால் வந்திருப்பாரான்னு தெரியாது, அந்த பொண்ணு தான் முதல்ல இருந்து அவளுக்கான ஸ்டாண்ட் எடுக்குது. அப்படியே திவாகர் வந்தாலும் நீங்கள் அதையும் திருப்பி தான் விடுவீங்க, உடனே வந்துட்டு பாரு உடனே இவர் வந்துடுறாருன்னு சொல்லி நாமினேஷன் பண்ணுவீங்க. இல்லை கமருதீன் நிஜமாவே அவன் வந்து இவளுக்கான ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து பேசினாலும் அவனை நாமினேஷனில் பற்றி இப்போ அவனும் வர்றதில்லை. அப்போ அந்த பொண்ணு அந்த கேமை இந்த வாரம் தனியாக தான் ஆடுதுன்றதுக்காக என்ன வேணா நீங்களே தானே சொல்கிறீங்க அவளுக்கு சப்போர்ட் இல்லைன்னு. அவன் சட்டில் என்ன சட்டில் ஆனவளை எதுக்குடா நீங்கள் நோண்டிட்டே இருக்கீங்க? பாரு ஒரு விளக்கமாறு அவளை வச்சு இந்த உலகத்தை க்ளீன் பண்ணலான்னு நான் தான் சொன்னேன், இப்படி சொன்னேன்னு நீ கணிக்கிட்டு எடுத்துன்னு வந்து எந்த தைரியத்தில் ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் நீ வந்துட்டு ஒரு பப்ளிக் ஷோவில் நீ சொல்லுவ? உன் வீட்டில் பார்க்குற உன் அக்கா தங்கச்சியோ உன் ஒய்ஃபோ இல்லை சபரி அவங்க அம்மாவோ இல்லை விக்ரமோட அப்பா அம்மாவோ சந்தோஷப்படுவாங்களே இதை பார்த்தா? அவங்க இன்னும் கேவலமாக நினைப்பாங்க, நம்ம புள்ள ஒரு ஷோக்காக ஒரு பொண்ணு இவ்வளோ மட்டம் தட்டுவானான்னு. அவங்களே ஒன்று கேவலமாக, ஊரெல்லாம் கேவலம் நினைக்காது. அவங்க ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இருந்தால், நல்ல பேரண்ட்ஸாக இருந்தால், நல்ல ஒய்ஃபாக இருந்தால், இன்னொரு பொண்ணை மட்டம் தட்டி என் ஹஸ்பண்ட் இப்படி பேசுறது எனக்கே கஷ்டமாக இருந்ததுன்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க நல்ல ஒய்ஃபாக இருக்கிற பட்சத்தில், அவங்க அப்பா அம்மா நல்லா மெச்சூர்டாக இருக்க பட்சத்தில் அவங்களே சொல்லுவாங்க, இப்படி என் பையன் பேசியிருக்க வேணாம் ஒரு ஷோவில், அந்த ஷோக்காக அவன் பேசினாலும் இதில் அவனோட ஒரு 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 விதமான வெஞ்சன்ஸ் எங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னு அவங்களே சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க வளர்ப்ப அவங்களே கஷ்டப்படுத்திக்குவாங்க, இப்படி பேசியிருக்க வேணாம் அப்படின்னு. அப்போ எந்த விதத்தில் நீ நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆக வேணாம் நீ நினச்சியோ 4 வாரமோ 5 வாரமோ அது total image damage, total image damage. இதை விஜேஎஸ் கேட்பாரான்னு கேட்டால் அவர் கேட்கட்டும் கேட்காம போகட்டும், அது எனக்கு விஷயம் கிடையாது. ஆனால் இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ டாஸ்க்கை ஜெயிங்க ஜெயிக்காதீங்க, ஃபன் டாஸ்க் பண்ணுங்க பண்ணாதீங்க, பாயிண்ட்ஸ் எடுங்க எடுக்காதீங்க, கேப்டன்ஷிப்க்கு வாங்க, நாமினேஷன் பாஸ் வாங்குங்க வாங்காதீங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அந்த வாங்கணும் செய்யணும் பண்ணணுன்ற வெறித்தனத்தில் உங்களோட ஒரிஜினல் கேரக்டர் எக்ஸ்போஸ் ஆகுதுல்ல, அதுதான் உங்களோட கோர், அதுதான் உங்களோட கோர். அது சோஷியல் மீடியாவில் வெளியில் வந்துச்சுன்னா நீங்கள் வெளியில் வந்து தலை தூக்கிறதுக்கு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ஆகும். அதுவும் நீங்கள் ஒரு கரியரில் இருக்கீங்கன்னு வைங்க, ஒரு நல்ல இப்போ நீ சொல்கிற மாதிரி ஸ்டாண்டப் காமெடியனாவோ இல்லை ஒரு ஹீரோ ஹீரோயினாவோ ஏதோ ஒன்றுத்தில் இருக்கீங்கன்னு வைங்க, செம்மையாக அடி வாங்கும், ஜனங்க சப்போர்ட்டே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் புது படம் பண்ணுங்க பண்ணாதீங்க, ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கும்ல, அதுவே டேமேஜ் ஆயிரும். ஸோ அப்போ வந்து நீ இந்த கேரக்டரை நாங்கள் பார்த்தோம், அதை நாங்கள் ஷோவில் தான் பண்ணோம், கேம் தான் பண்ணோம்னாலுமே எங்களுக்கு அது ஹர்ட் ஆச்சு. நீ நீ அப்போ நீ ஷோவில் காமிச்சது உண்மையா இல்லை இப்போ நீ என்கிட்ட பேசுறது உண்மையானு உன் மேலே சொசைட்டிக்கு ஒரு சின்ன டவுட்ஸ் வந்ததுன்னு வைய, உன் கரியர் காலி. அட்லீஸ்ட் அந்த கரியரை நீ திருப்பி ரெக்கவர் பண்ணி பழைய இடத்துக்கு வர்றதுக்கே உனக்கு குறைஞ்சது 3 மாதம் 6 மாதம் ஆகும். இது மாதிரி நம்ம எத்தனை சீசனில் அடி வாங்கினதை பார்த்துருக்கோம். ஓவியாலாம் இன்னமும் அடி வாங்கிட்டு, ஓவியா ஜூலி அந்த விஷயம்லாம் இன்னமும் போயிட்டுருக்கு. அப்புறம் அர்ச்சனா, அன்பு கேங் அர்ச்சனா, இது இப்போ வரைக்கும் அடிச்சுட்டு தான் இருக்காங்க ஆரி சீசனில். ஓகேங்களா? ஸோ அந்த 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 பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் மாயா பூர்ணிமாலாம் வெளில தலை காட்டவே முடியும். 6 மாதத்துக்கு அவங்கள இன்டர்வியூ கூட கொடுக்கவே இல்லை. அப்புறம் எத்தனை படத்தில் மாயாவை நம்ம பார்த்து கிழிச்சிட்டோம், எத்தனை படத்தில் ஹீரோயினை பார்த்து கிழிச்சிட்டோம், எத்தனை வெப் சீரிஸ் பார்த்துட்டோம், என்னத்தில் கிழிச்சிட்டோம்.
ரைட்டா? அப்போ கேம் கேமாவே இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்குள்ள இருக்க அந்த அக்லினஸ்ஸோ அந்த டர்ட்டினஸ்ஸோ வெளியில வந்துருச்சுன்னா அதை நீங்க சரி பண்ணிக்கிறதுக்கோ, அதை அந்த ஷோலேயே நீங்க ஒரு வேளை சரி பண்ணிட்டு போயிட்டீங்க, ஃபேக்கா கூட சரி பண்ணிட்டீங்கன்னா கூட தப்பிச்சிங்க, பேருக்கு கூட ஒரு சாரியை கேட்டு. ஆனா நான் செஞ்சது சரிதான் சரிதான், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் 3 கால் தான் நின்னீங்கன்னா அது நீங்கள் வெளியில் வந்து அதுக்கான கான்சிக்வன்சஸ் ரொம்ப ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். எந்த அளவுக்கு பாரு வந்து தப்பு தப்புன்னு சொல்லி வெளிலானாங்க, அவள் வந்து வெளில தப்பாக தெரிய இப்படி ஒரு பொண்ணா அப்படி ஒரு பொண்ணானா, அப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் இப்படி ஒரு வார்த்தையை ஷோவில் விட்டுட்டு சபரி மாதிரி ஒரு நல்ல உள்ள வந்து செயின்ட் சபரி வந்து இப்படி வந்து அந்த வார்த்தையை வந்து தப்புன்னு தெரிஞ்சும் அதை அக்செப்ட் பண்ணி அதுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் சொல்லாமல் கேட்டதுக்கு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டாக நீங்கள் வந்து ஒருத்தங்க ஒருத்தர் வக்காலத்து வாங்கிட்டாலும் அன்னைக்கு மேன் ஹேண்ட்லிங் ஒன்ற விஷயத்தையுமே விக்ரம் வந்து சபரி கிட்ட சொல்லும் போது சபரி கேட்டிருக்கணும், இல்லை அதுக்கப்புறமா ரியலைஸ் பண்ணிருக்கணும், இல்லை கனியாச்சும் அதை ரியலைஸ் பண்ணிருக்கணும். ஆனால் திருப்பி திருப்பி நீங்கள் உட்காந்து கும்பல் சேர்ந்து பேசுறீங்கன்னா நீங்கள் டாஸ்க் விளையாடல, கேமை ஜெயிக்கல, மக்கள் மனசுல போயிட்டு நீங்கள் தப்பா பதிவாகிறீங்க, உங்களோட ரியல் கேரக்டரை நீங்களே ஒப்பிச்சிடுறீங்க, நான் இப்படி தானே. அது சொசைட்டி கிட்ட ரொம்ப சீக்கிரம் போய் இப்போ சோஷியல் மீடியா வந்து இப்போ மூணு சீசனாக லைவ்லாம் போயிட்டு இருக்கணும் போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகுது. அப்போ அந்த மைண்டே உங்ககிட்ட இல்லை. இது வந்து நான் கனி கிட்ட சொல்லலை, சபரி கிட்ட சொல்லலை, மக்கள் கிட்ட சொல்கிறேன், சொசைட்டி கிட்ட சொல்கிறேன். இது சோஷியல் மெசேஜாக வெளில போகும்போது சொசைட்டியில் என் கரியரே காலி ஆயிடும்ன்ற பயம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை. அப்போ நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் வந்து உங்களை காட்டிக்கணும்னு நினச்சி வரீங்களோ அதை விட 10 மடங்கு நீங்கள் தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகுறீங்கன்றது உங்கள் மைண்டில் இருக்கணும். அது இருந்து நீங்கள் பண்ணுறீங்களா இல்லாமல் பண்ணுறீங்களான்னு தெரில. பட் ஆனால் அதுக்கான கான்சிக்வன்சஸை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். வெளில வந்தால் செம்ம அடி இருக்குது விக்ரம்க்கு சபரிக்கெல்லாம். ஓகே ஃபைன், அதை அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும். ஒன்று. இன்னொன்று வினோத் பஞ்சாயத்து போகலாம். அது என்னங்க, வினோத் ரொம்ப நல்லவர், வல்லவர், டிசர்விங் கண்டஸ்டன்ட், வின்னிங் கண்டஸ்டன்ட்னு அவ்வளோ ஃபயர் விட்றாங்க, செய்கிறாங்க. அங்கங்கே அவர் பேர் தப்பாகவே அடிப்படுது. நம்ம வீடியோஸ்லேயும் போட்டிருக்கோம், பேட் டச் பண்ணுறாரு, செய்கிறாரு. ரம்யா அது போட்டோம், அப்புறம் யாரோ ஒருத்தங்க அதை ஏன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நானும் பேசலை. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் அப்படியே ஹைப் வந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. அது பொய்யா உண்மையான்னு தெரியலன்னு. அதே மாதிரி கெமியா அவர் ஒரு இடத்துல கட்டி பிடிக்கும் போது நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு 10 வாட்டி அது திவாகர் சொல்லும்போது அவர் வந்து ஏன் 10 வாட்டி சொல்கிறேன் 10 வாட்டி சொல்கிறேன்னு அது ஃபன்னாக போயிடுச்சு. பட் ஆனால் அந்த இடத்துல திவாகர் வந்து வினோத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பார். அவர் வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, அவர் அப்படி பண்ணலை அப்படின்னு. ஆனால் அது திருப்பி திருப்பி சொல்கிற இடத்துலயே திவாகரை வந்து ஃபன்னாக வந்து வினோத் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாருன்னும் போது நம்ம அப்பயே யோசிச்சிருக்கணும், ஏன் கண்ட்ரோல் பண்ணி இவர் தப்பு செய்யலைன்னா இவருக்கு ஏன் உறுத்துது அப்படின்னு. இப்போ ஒன்னொன்னா ஒன்னொன்னா வரும்போது அதே மாதிரி இப்போ வந்து அரோரா கிட்டேயும் ஒரு சில விஷயங்கள் நடக்குது. நான் எந்த சேனல்னு சொல்ல விரும்பல, அது ஆர்னு ஸ்டார்ட் ஆகிற ஒரு சேனல், மீடியான்னு முடிகிற ஒரு சேனல். அந்த சேனலில் அப்படியே அந்த கிளிப்பிங்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க அரோரா கிட்ட அவர் நடந்துக்கிட்ட விதம். அதே மாதிரி இப்போ ஸ்பேஸ்லேயும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க பேட் டச் அப்படிங்கிற விஷயம். அப்போது அவர் வந்து என்ன மாதிரி கேம் உள்ள ஆடிட்டு இருக்காரு. ஸோ ஒருவேளை பார்வதி அவருக்கு பிடிக்காம போறதுக்கு காரணமோ இல்லை ரம்யா கிட்ட வந்துட்டு அவர் அப்படி பண்ணதை ஏன் ரம்யா சொல்லலை அப்படிங்கிற விஷயமும், பார்வதி கிட்ட வந்து பார்வதி எப்பயுமே தெரியும் அவங்க வந்து, ஏன்னா கமருதீனே அவங்க சொல்லிட்டாங்க, அவன் வந்து நான் பவுண்டரி செட் பண்றேன், அது எனக்கு வேற மாதிரி ஃபீல் ஆகுது, நான் தள்ளி வந்துட்டேன் திவாகர் கிட்டே சொல்லும் போது பாரு முதல்ல இருந்தே கமருதீன் கிட்ட ஸ்டார்டிங்லேயே கூட அவங்க அது ஒரு 2-3 வீக்ஸ் அவன் வந்து வந்து வழிவான், அவங்க வந்து அந்த ஸ்பேஸை கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களா கொஞ்சம் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள அந்த பாண்டிங் ஃப்ரெண்ட்ஷிப்பாக அதை மெயின்டைன் பண்ணலாம், இல்லை நல்ல ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் ஓகே வெளியில் போய் மெயின்டைன் பண்ணலான்ற அளவுக்கு போகும்போது தான் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் போச்சு. அப்போ பாரு எப்பயுமே அந்த ஒரு பவுண்டரியை செட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ வினோத் வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் that அவர் அரோரா கிட்ட நடந்துக்கிற மாதிரியோ, கெமி கிட்ட நடந்துக்கிற மாதிரியோ, ரம்யா கிட்ட நடந்துக்கிற மாதிரியோ பார்வதி கிட்ட அந்த ஸ்பேஸ் அந்த பொண்ணு கொடுக்கல, கொஞ்சம் சுருக்குன்னு அந்த பொண்ணு இருக்குன்றது தான் இவர் குத்துதுன்னா அதனால தான் பாரு அவாய்ட் பாரு கிட்ட வந்தாலே சுருக்கு சுருக்குன்னு பேசுறாரா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அப்போ இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் பிரவீன் பண்ணியிருப்பார். பிரவீன் ராஜ், ஐ மீன் போன பிரவீன் ராஜ் இல்லை, சாரி பிரவீன் காந்தி, அந்த ஃபர்ஸ்ட் அந்த டைரக்டர் வந்தார் இல்ல, அவர் அப்சரா கிட்ட அரோரா கிட்ட. ஸோ கொஞ்சம் ஏன்னா அவர் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் அவர் ஹீரோயின் மெட்டீரியலை தேடி உள்ளே வந்திருக்காருன்னு பண்ணும்போது அந்த இடத்துல பாரு அந்த ஸ்பேஸை கொடுக்க மாட்டாங்க அந்த பிரவீன் காந்திக்கு. ஏன்னா நீங்கள் டேரக்டரா இருங்க, நீங்கள் இவங்களை வச்சு ஸ்கிட் பண்ணுங்க, ஏன்னா லவ் கண்டென்ட்டே அரோரா வச்சு அவர் பண்ணுவார், லவ் கண்டென்ட்டே அப்சரா வச்சு பண்ணுவார், கெமி கிட்ட பேசுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் பாரு மட்டும், ஏன்னா அதனால அவர் வெளில போய் பாருவை மாயா மாயான்னு ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாரு. ஆனால் ஆக்சுவல் மாயா யாருன்னு பார்த்தா அரோரா தான். இந்த சீசன் இது எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் அமைச்சிருந்தாங்க, VB vibe 3240 something, அந்த வைப் விபியில் ஸ்டார்ட் ஆகும். அந்த சப்ஸ்கிரைப் டீட்டெயிலாக அமைச்சிருந்தாங்க. ஒரு 2-3 வாரமாக அரோரா விஷயங்கள் தான் வெளியில் வருது. அரோரா என்ன சொல்கிறாங்களோ அதான் வீக்கெண்டில் கேட்கப்படுது. இந்த சீசனோட மாயாவா அரோரா இருக்காங்க, அதனால தான் எஃப்ஜேவும் கம்மன் இருக்கார். அப்போ மாயா சீசனில் கமல் கம்மன் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்த வந்து எடுத்து இதில் ஷோவில் பேசிட்டா மாயா அது வந்து வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணப்படும். அப்படிதான் அந்த செங்கல் டாஸ்க்கும் இப்போ அரோரா விஷயத்தில் அட்ரஸ் பண்ணப்பட்டுச்சு. அப்புறம் வந்து அந்த இளவரசி விஷயம் அட்ரஸ் பண்ணி திவாகர் வெளியில போனார். இப்போ இந்த வாரமாக அவங்க ஒரு இடத்துல வந்து நாமினேஷன் நான் சொல்லியிருப்பேன், அரோரா வந்து தள்ளி ஒரு பெட்டு அந்த ஷேர் பண்ணி அந்த துணி திங்ஸ் வைக்க இடம் இல்லைன்னு சொல்லி பேசும்போது கூட சபரிக்கிட்ட சொல்லுங்க இந்த வாரம் நாமினேஷன் போட்டு தள்ளி விட்டுறலாம், இந்த வாரம் தள்ளி விட்டுறலாம்னு நீங்க எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்க அப்படின்னும் போது இப்போ கமருதீன் விஷயமும் வந்து அந்த உனக்கு எத்தனை புருஷன் கமருதீன் கேட்ட உள்ள இருந்து அந்த சிலாவளி பண்றது செய்யறதெல்லாம் அரோரா பண்றாங்கன்னா இந்த சீசனோட மாயாவா அரோரா தான் இருக்கிற மாதிரி அது ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னா அது ரொம்ப நாளைக்கு மூடி வைக்க முடியாது, வெளியில வரும். அதனால விஜேஸும் கேள்வி கேட்க மாட்டாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. ஸோ மாயா விஷயத்துல 6 சீசன்ல பண்ணல, கமல் சாரே அடி வாங்கினார்னா விஜேஎஸ்க்கு இது செகண்ட் சீசன் தான். இப்போ நீங்கள் அடி வாங்குறது உங்கள் இமேஜ் டோட்டல் டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காப்பாற்றிக்கோங்க சார் உங்கள் மரியாதையை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படின்னு சொல்கிற இடத்துல பார்வ மாயான்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணது அந்த பிரவீன் காந்தி தான். வெளில போய் எல்லா இன்டர்வியூஸும் அவ்வளோ வெறித்தனமாக அவன் கொடுத்துருப்பான். அவன் மேலே இருந்த மரியாதையும் எனக்கு போச்சு. அவன் ஒரு நல்ல டேரக்டராக தான் நான் பார்த்தேன், ஒரு நல்ல மெச்சூர்ட் பர்சனாக பார்த்தேன், ஒரு சீனியர் ஆர்டிஸ்டாக பார்த்தேன். ஆனால் அவன் ஹீரோயின் மெட்டீரியல் தேடி உள்ளே வந்து அந்த ஹீரோயின் மெட்டீரியலுக்கு நான் ஆள் இல்லை, நான் வந்து யார் வந்து எனக்கு வந்து என்ன ஸ்பேஸ் கொடுக்கணுன்றதை நான் தான் டிசைட் பண்ணணும்னு பாரு 2-3 இடத்துல சுருக்குன்னு வந்து பிரவீன் காந்தி கிட்ட பேசியிருப்பாங்க. ஏன்னா அப்பப்போ போய் இவர் இதே மாதிரி வழிவாரு, இந்த ஸ்கிட் பண்ணலாம், லவ் கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னுமோ அந்த பொண்ணு அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்காது. அந்த பொண்ணு வேற மாதிரி அந்த கேமை ஆட வருது, நீ சொல்ற மாதிரி ஆடணும்னு அவளுக்கு அவசியம் இல்லை அப்படின்னும் போது அதனால தான் அது சொல்லியிருப்பாருன்னா வினோத்தும் அந்த ஆங்கிள் இவரோட பேட் டச்சோ இல்லை இவர் பொண்ணுங்க கிட்ட கேஷுவலாக பழகுற விஷயமோ, எந்த பொண்ணு அதை அக்செப்ட் பண்ணிக்குதோ எந்த பொண்ணு அதை ஒத்துக்குதோ அது அவங்க இஷ்டம். பட் ஆனால் அதுக்கு பாரு ஓகே இல்லை, பாரு அதுக்கு பவுண்டரி செட் பண்றா, இல்லை பாரு கிட்ட அது வேலைக்காகலாம் நீங்க உடனே உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிக்காதா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வருது. இன்னொன்று, இப்போ அரோரா கிட்ட பண்ணால் அரோரா வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. அந்த மாதிரி எல்லாரும் எதுவும் பெருசாக பேசுறதில்ல. நான் சொன்ன அந்த பர்டிகுலர் சேனலில் அவங்க அரோரா கிட்ட வினோத் நடந்ததை தான் அந்த வீடியோவில் பார்க்குறேன். அப்புறம் நம்ம ஆல்ரெடி அந்த ரம்யா வீடியோ பார்த்துருப்போம். வியானாவும் சுபிக்ஷாவும் 2 இடத்துல அவர் வந்து ரொம்ப தப்பாக பேசுகிறாரு, வார்த்தைங்களை விடுறாரு, பிடிக்கலன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது அப்படியே ஆஃப் செய்யப்பட்டது. அது பெருசாகவே வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணலை. ஏன்னா அது வினோத் சொல்லவே இல்லை. அவர் பேட் வேர்ட் சொல்கிறாரு, சொல்லலைங்க. ஆனால் நாக்கு கடிச்சிட்டு பேசுறது உண்மைதான், ஒரு கோவம் தான், வார்த்தைங்களை விடுறாரு. ஆனால் சேனல் அவரை ஹைலைட் பண்ணாமல், ஹைலைட் பண்ணி அந்த வந்து பொத்தி பொத்தி வைக்கிறாங்க, அந்த விஷயங்கள் வெளியில வராமல். ஆனால் இப்போ 2 நாளாக, இப்போ நேற்றுலேருந்து அந்த அரோரா விஷயமோ இல்லை இன்னும் 2-3 விஷயங்கள் ட்விட்டரில் ஸ்பேஸில் ஜாஸ்தியாக போக போக அவருக்கு இன்னும் பிஆர் ரொம்ப செம்மையாக இருக்கு போல இருக்கே வினோத்துக்கு. பிஆர் அந்த ஃபேக் கோட்ஸ் எல்லாம் இருக்கும்போது இந்த விஷயங்கள் அப்படியே அமுக்கப்படுது அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இதெல்லாம் இவங்களோட ரியல் கேரக்டர் வெளில வருது. யார் யாருது? சபரிது, விக்ரம்து, கனிது, திருந்தாத ஜென்மங்கள், அப்புறம் வினோத்துது இது வரைக்கும் வராத விஷயங்கள், இல்லை அரசல் புரசலாக இருந்த விஷயங்கள் அப்பட்டமாக வெளி உலகத்துக்கு வருது அப்படின்னு சொல்லும்போது இந்த ஷோ இப்படியே தான் போகும் அப்படிங்கிறத மீறி இந்த சீசன்ல இந்த ஷோல இந்த மாதிரி ஆளுங்களை நீங்க உள்ள போட்டிருக்கீங்களேன்ற ஒரு பெரிய கேள்வி. திவாகர் தப்பு தப்புன்னு வெளில எடுத்த நீங்க வினோத் தப்புனாலும் வினோத்துக்கான ஸ்டாண்ட் எடுக்கணும், இல்லை வந்து அது வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணப்படணும். ஒண்ணுமே இல்லை, அரோராவை அந்த செங்கல் விஷயத்துக்கு நீங்க பார்வை நிக்க வச்சு கேள்வி கேட்டீங்கன்னா அது தப்பு, உங்க புத்தியில தான் தப்பு இருக்குன்னா அப்போ வினோத் புத்தியில என்ன தப்பு இருக்குன்னு நீங்க சொல்லணும். அப்போ சபரி வந்து இந்த வார்த்தையை, இவன் விக்ரம் வந்து இந்த விளக்குமாறு இந்த வார்த்தையை சொன்னா உங்க புத்தியில தான் விக்ரம் தப்பு இருக்கு, போன வாரம் உங்களுக்காக பேசினா ஆனா இந்த வாரம் உங்களுக்காக பேசினதுக்கு நான் அசிங்கப்படுறேன், பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லணும். அதே மாதிரி சபரியும் வந்து நீங்க அவ்வளோ மேன் ஹேண்ட்லிங்ன்ற மாதிரி விஷயம் பண்ணியும் நீங்க திருந்தாம திருப்பி திருப்பி அவளை வந்து உனக்கு பிடிக்கா, உன்னை வந்து யாருக்குமே பிடிக்காது, நீங்க எப்படி ஒரு சோஷியல்